ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுகிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏ any two or three show compulsory நம்ம வெற்றி எடுத்துருவோம் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோவுக்கு all board A B S B C பா போர்டு கம்பல்சரி நம்மளுக்கு வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. அதே மெத்தடில் தான் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் எடுத்திருக்கேன். இதில் பார்த்துட்டு பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு அஞ்சு ரெண்டு ஏபிஏசி பிசி பாருங்கள் ரெண்டு அஞ்சு மூணு அஞ்சு ஜீரோ ஆறு ஒன்று அஞ்சு ஒன்று ஆறு எட்டு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் அஞ்சு எட்டு ஜீரோ அஞ்சு மூணு ஜீரோ அஞ்சு ஒன்பது ஜீரோ மூணு ரெண்டு அஞ்சு ரெண்டு மூணு ஒன்பது மூணு ஒன்று ஒன்று நண்பா. டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு எட்டு, பி போர்டு எட்டு ரெண்டு, சி போர்டு ஒன்று ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ஏழு லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு ஜீரோ ஒன்பது ஏபிஎஸ்சி பிசி பாருங்க ஜீரோ ஏழு ஒன்று ஏழு அஞ்சு ஏழு ஜீரோ ரெண்டு ஆறு ரெண்டு ஜீரோ ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க ஒன்பது அஞ்சு ஜீரோ நாலு அஞ்சு ஜீரோ ஆறு ரெண்டு ஜீரோ ஒன்று ஏழு ஜீரோ ஒன்பது அஞ்சு அஞ்சு நாலு அஞ்சு அஞ்சு. இதுலேயும் டபுள்ஸ் வர மாதிரி இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் மூணு மூணு இல்லை ஏழு ஏழு வந்தால் நீங்கள் தாராளமாக இறக்கலாம் நண்பா. மெத்தடில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு வருது. உங்கள் கணிப்பில் மூணு மூணு ஏழு ஏழு வந்தால் டபுள்ஸில் இறக்கிக்கலாம். போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு ஆறு, பி போர்டு ரெண்டு ஏழு, சி போர்டு ஜீரோ அஞ்சு நண்பா. ஆறு மணி டியர் லாட்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஏழு ஆறு ஏபிஏசி பிசி பாருங்கள் ஏழு ஆறு ரெண்டு ஆறு ஒன்று ரெண்டு மூணு ஒன்று மூணு ஏழு எட்டு ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் ஒன்பது மூணு நாலு மூணு மூணு ஒன்று மூணு ஜீரோ ஒன்று மூணு ஒன்று ஏழு மூணு ஆறு நாலு மூணு ஒன்பது ஆறு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம். போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது மூணு, பி போர்டு ஒன்று ஜீரோ, சி போர்டு நாலு ஆறு நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன் ஆறு மணிக்கு. நேற்று நமக்கு ஆறு மணிக்கு போர்டு மட்டும் வெற்றியாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்று ஏழு ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்று ஏழு ஆறு ரெண்டு ஒன்று அஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டு ஜீரோ ஏழு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் ஏழு அஞ்சு மூணு ஏழு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று அஞ்சு ஏழு ஜீ அஞ்சு ஜீரோ ரெண்டு ஆறு ஏழு ஒன்று ஏழு ஒன்று. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு ஒன்று, பி போர்டு அஞ்சு ஜீரோ, சி போர்டு மூணு ஆறு நண்பா. நண்பா ஒரு சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் வீடியோ thank you நண்பா.